ஒருவேளை உங்கள் பேரண்ட்ஸுக்கு ஹார்ட் ப்ராப்ளம் இருக்குன்னா உங்களுக்கு வரலாம், வராமலும் இருக்கலாம். அது ஹண்ட்ரட் பர்சன்ட் சொல்ல முடியாது உங்களுக்கு. பட் ஃபார்ட்டி இயர்ஸ் கிராஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா எவ்ரி இயர் நீங்கள் ஒரு ஹெல்த் செக்அப் பண்ணுறது ரொம்ப அவசியம். டயபெட்டிஸ், ஹைப்பர் டென்ஷன் அண்ட் கொலஸ்ட்ரால்லாம் கரெக்டாக மானிட்டர் பண்ணி ஒவ்வொரு வருஷம் செக் பண்ணுறப்போ உங்களுக்கு ஏதாவது இனிஷியல் லெவலில் ஹார்ட் ரிலேட்டட் ப்ராப்ளம் ஐடென்டிஃபை ஆகுதுன்னா அதை நீங்கள் ட்ரீட் பண்ணிக்க முடியும். உங்களுக்கு இன்னைக்கு இருக்கக்கூடிய லேட்டஸ்ட் அட்வான்ஸ் ட்ரீட்மெண்ட்ஸ் எல்லாமே ரொம்ப காஸ்ட்லியாக இருக்குது. ஸ்பெஷலி ஹார்ட் ப்ராப்ளம் மினிமம் இன்னைக்கு ஒரு ஹார்ட் ப்ராப்ளத்துக்கு ஹாஸ்பிட்டலைஸ் ஆனால் த்ரீ டு ஃபோர் லேக்ஸ் வரைக்கும் செலவாகுது. இந்த செலவுகள் இன் ஃபியூச்சரில் பார்த்தீங்கன்னா பல மடங்கு கூடுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இதுக்காக நீங்க சேர்த்து வைக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஒரு மெடிக்கல் இன்சூரன்ஸ் பாலிசி நீங்க ஹெல்த்தியா இருக்கும்போது இன்சூர் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஃபியூச்சர்ல உங்க பேரண்ட்ஸுக்கு இருக்கக்கூடிய அதே ப்ராப்ளம் உங்களுக்கு வந்தால் கூட இன்னைக்கு இருக்க அட்வான்ஸ் ட்ரீட்மெண்ட்ல அதை சரி பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. மெடிக்கல் இன்சூரன்ஸ் அப்படின்றது அவசர நேரத்துல சரியான நேரத்துல உங்களுக்கு உங்க லைஃபை சேவ் பண்றதுக்கும் உதவும். இன்னைக்கு இருக்கக்கூடிய எல்லா மெடிக்கல் இன்சூரன்ஸ் பாலிசிலையும் வருஷத்துக்கு ஒரு ஹெல்த் செக்அப் தராங்க. அந்த ஹெல்த் செக்அப் மூலியமா நீங்க என்ன ஹெல்த் கண்டிஷன்ல இருக்கீங்கன்றதை அவசியம் தெரிஞ்சுக்க முடியும். ஒருவேளை உங்களுக்கு ஸ்மோக்கிங், ட்ரிங்கிங் மாதிரி ஹேபிட்ஸ் இருக்கு அப்படின்னீங்கன்னா அவசியம் நீங்க நிப்பாட்டிருங்க. ஏன்னா ஏற்கனவே பேரண்ட்ஸுக்கு ஹார்ட் ப்ராப்ளம் இருக்கு அப்படின்னா அதுக்காக எவ்வளவு செலவு பண்ணியிருப்பாங்கன்னு தெரியும், அதுக்கு எவ்வளவு கஷ்டப்பட்டு அதுல இருந்து மீண்டு வந்திருப்பாங்கன்னு தெரியும். நீங்க இந்த மாதிரி ஹேபிட்ல இருந்தீங்கன்னா இமீடியட்டா குவைட் பண்ணிக்கோங்க. மெடிக்கல் இன்சூரன்ஸ் சம்பந்தமான முக்கியமான விஷயங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு என்னோட பேஜை ஃபாலோ பண்ணுங்க. உங்கள் மருத்துவம் எங்கள் செலவு.